போகர் ஏழாயிரம் என்று சொல்கிற அந்த புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூடு விட்டு கூடு பாயிர வித்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையாகவே அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்க. மந்திரங்கள், தந்திரங்கள், குளிகைகள் பற்றின விஷயங்கள், தகரத்தை தங்கமாக்குற மருந்து, அதாவது தகரத்தை தங்கமாக்குற குளிகை, ரசவாதங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட குளிகைகள், அதுக்காக நிறைய மூலிகைகளையும் நிறைய மந்திரங்களையும் இணைத்து நிறைய குளிகைகளை வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதாவது இந்தியாவிலையும் சைனாவிலையும் அவர் ஒரே டைம்ல இருந்ததா கிட்டத்தட்ட ஒரு யுகம் ஒரு சாப்டரை பற்றி படிப்பாங்களாம்னு சொல்லி அந்த புத்தகத்தில் சொல்லப்படுது. எவ்வளவு நாள் அவங்களோட வாழ்க்கை காலம் இருந்திருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க. அவங்களோட வாழ்நாள் எப்படி இருந்திருக்கும், அவங்களோட உடல்நிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதை Hello friends, welcome to Yuthe Vox. நான் போன வீடியோவிலே உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன், நம்மட ஆடியோ குவாலிட்டியையும் வீடியோ குவாலிட்டியையும் அப்கிரேட் பண்ணி கொண்டிருக்கிறேன், அப்கிரேட் பண்ணுவேன். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு கொஞ்சம் குவாலிட்டியாக நீங்கள் வீடியோஸை பார்க்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த விஷயமாக நம்மளோட வந்து சேர்ந்தது தான் இந்த மைக். என்னடா வித்தியாசமாக செட்டப் இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை இன்றைக்கு தான் முதல் முதல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்த உடனே பார்க்க முடியும். அதுக்காக தான் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைக்கிறது. அடுத்தது நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் ஷேரும் தான் எங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் செய்கிறதுக்கு மோட்டிவேஷனாக அமைஞ்சிருக்குமன்றதை மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் போகர் ஏழாயிரம் என்று சொல்கிற அந்த புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் கூட அலட்ட விரும்பலை. இந்த வீடியோவில் இந்த புத்தகத்தை பற்றின ஒரு சின்ன ஒரு ஒரு விளக்கம், ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் இருக்குமென்று வச்சுக்கொள்ளுங்களேன். அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை வச்சு நாங்கள் அடுத்த வீடியோஸ் எப்படி மேக் பண்ணலாம்ன்றதை யோசிப்போம். அதாவது இப்போ போகர் ஏழாயிரம் என்ற அந்த புத்தகத்தில் ஏழாயிரம் பாட்டு இருக்குது. அந்த ஏழாயிரம் பாட்டுமே சாதாரண விஷயம் இல்லை, நிறைய உட்கருத்துக்களை கொண்ட பாடல்களாக அமைஞ்சிருக்குது. அந்த எல்லா பாட்டுலையும் வந்து இப்போ முக்கியமாக சொல்ல போனால் கூடு விட்டு கூடு பாயிர வித்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையாகவே அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்க. அதை பற்றின விஷயங்களை இந்த ஏழாயிரம் புத்தகத்தில், அதாவது ஏழாயிரம் பாடல்களை கொண்ட போகர் ஏழாயிரம் என்ற புத்தகத்தில் போகர் சித்தர் திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது மந்திரங்கள், தந்திரங்கள், குளிகைகள் பற்றின விஷயங்கள். என்னடா குளிகைகள் என்று யோசிக்கிறீங்களா? ஒன்றுமில்லை, நாம் இப்போ யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸை தான் வந்து குளிகைகள் என்று சொல்கிறாங்க. நோய்களை தீர்க்கிற மருந்துகள் மட்டும் இல்லாமல் தகரத்தை தங்கமாக்குற மருந்து, அதாவது தகரத்தை தங்கமாக்குற குளிகை, ரசவாதங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட குளிகைகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்றுற மாதிரியான காட்சிகளை இப்போ நம்ம விஎஃப்எக்ஸ்ல எல்லாம் பார்க்குறோம். இவ்விடத்துல நான் மறைஞ்சிட்டு இன்னொரு இடத்துல நான் இருக்கிற மாதிரி செய்யலாம். அப்படியான விஷயங்களை உண்மையாகவே தங்களோட ரியல் லைஃப்பில் செஞ்சுருக்காங்க. அதுக்காக நிறைய மூலிகைகளையும் நிறைய மந்திரங்களையும் இணைத்து நிறைய குளிகைகளை வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. அந்த குளிகைகளை பற்றின ரகசியங்கள் எல்லாம் வந்து இந்த போகர் ஏழாயிரம் புத்தகத்தில் போகர் சித்தர் மக்களுக்காக சொல்லிட்டு போயிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாயிரம் பாடல்களையும் ஏழு யுகங்களாக அவர் ரிசர்ச் பண்ணி அதை பற்றி ஆராய்ஞ்சு பார்த்து அது சரியாக இருக்கான்றதை ஐடென்டிஃபைட் பண்ணிட்டு தான் இந்த புத்தகத்தில் எழுதுனதா அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு பாடல் மூலமாகவே போகர் சித்தர் சொல்கிறார். அவரை பற்றி சொல்ல போனால் ஒரே இடத்துல இருந்து கொண்டு இப்போ இலங்கையிலையும் சைனாவிலையும் ஒரே டைமில் அவர் இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது இந்தியாவிலையும் சைனாவிலையும் அவர் ஒரே டைமில் இருந்ததா. எக்ஸாம்பிளுக்கு பார்க்க போனீங்கன்னா நான் இப்போ இந்த வீட்லையும் இருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோட்லையும் இருப்பேன். ஆனால் ஒரே டைமில் ரெண்டும் இருக்கும். அப்படி இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அதுக்கு அவங்க என்னென்ன டெக்னிக்ஸை பயன்படுத்தினாங்க, எப்படியெல்லாம் படித்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு யுகம் ஒரு சாப்டரை பற்றி படிப்பாங்களாம்னு சொல்லி அந்த புத்தகத்தில் சொல்லப்படுது. ஏண்டா யோசிச்சு பாருங்க, ஒரு யுகம் ஒரு புத்தகத்தில் வார ஒரு சாப்டரை பற்றி படிக்கிறேன்னு சொன்னால் எந்த அளவுக்கு அவங்களோட மைண்ட் செட் இருந்திருக்கும், அடுத்தது எவ்வளவு நாள் அவங்களோட வாழ்க்கை காலம் இருந்திருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு யுகத்துக்கு ஒரு ஒரு யுகம் என்று சொன்னால் எத்தனை நாள் இருக்கும் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சு கொள்கிறேன். அவ்வளவு நாளைக்கு இந்த ஒரு சாப்டரை பற்றி அவங்க படிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களோட வாழ்நாள் எப்படி இருந்திருக்கும், அவங்களோட உடல்நிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த புத்தகத்தை நாம் ரெண் நம்ம எல்லாருமே ஆடியன்ஸோடு சேர்ந்து நானும் அதை ரிசர்ச் பண்ணுறேன். அப்போ எனக்கும் நிறைய விஷயங்கள் இதில் கிடைக்கப்பெறும், அதிலிருந்து உங்களுக்கு நிறைய சாராம்சமாக நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் நிறைய நேரம் செய்யணும்ன்றது இல்லை, ஒரு குறி குட்டி வீடியோவாகவே இருக்கட்டும். இதில் நீங்கள் சொல்கிறத வச்சு கொண்டு தான் அடுத்த வீடியோ எப்படி போடுறோம்ன்றதை பற்றி யோசிக்க போகிறேன். இந்த புத்தகத்தை ஃபுல்லாக என் கையில் எடுத்துட்டேன்டே சொல்லலாம். இந்த போகர் ஏழாயிரம் என்ற புத்தகம் என் கையில் இப்போ இருக்குது. அதை உங்களுக்கு நான் எப்படி கொடுக்கலாம்ன்றதை கேட்கறதுக்கு தான் இந்த வீடியோ. அதோட இந்த புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குன்றதையும் சொல்லிட்டேன். சமாதி அடைஞ்ச சித்தர்கள்ற சமாதி மூலமாக மக்களுக்கு என்ன கிடைக்கும், எந்த ஒரு இடத்துலையுமே கடவுளை பற்றி போகர் பேசலை. அதாவது இயற்கை என்றொன்று இருக்குது, அதுக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு என்று போகர் சொல்கிறாரே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே கடவுள் இவர் தான் அவர் தான் என்றெல்லாம் சொல்லலை. இது மதங்களை கடந்த ஒரு வீடியோவாக கட்டாயம் இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது இது ஒரு சீரீஸாக போட்டோம் என்று சொன்னால் மதங்களை கடந்த ஒரு வீடியோவாக இந்த வீடியோ கட்டாயம் இருக்கும். அதுதான் விளக்கம் படுத்தியிருந்தேன் உங்களுக்கு. எப்படி இந்த வீடியோ வேணுமன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட முக்கியமாக ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் வடிவாக குவாலிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களோட கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். Thank you, bye bye.